துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் புதன் வக்கரம் பெறுவதால், அதாவது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கும்பம் ராசியில் வக்கர நிலையில் பயணிப்பதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய குடும்பம் ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபாரம் மற்றும் உத்தியோகம் ரீதியாக, கலைத்துறை, அரசியல் துறை, விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு போன்ற மேலும் பல துறைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் அதிர்ஷ்ட பலன்களையும் இந்த பதிவில் துல்லியமாக தெல்ல தெளிவாக காண்போம். துலாம் ராசியில் துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு புதன் பகவான் வக்கரம் பெறுவதால் நீங்கள் முன் கோபப்படாமல், உணர்ச்சி வசப்படாமல் தெளிவாக துல்லியமாக நன்கு சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல்களையும் சக்திகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் அள்ளி கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லா விதமான பணிகளையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்யாமல், உணர்ச்சி வசப்பட்டு கோபப்பட்டு முடிவெடுக்காமல் அதிக அளவிலான புத்தி கூர்மையுடனும் கவனத்துடனும் பொறுமையுடனும் அணுகி அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோக சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் வக்கர நிலையில் பயணிக்கக்கூடிய புதன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். எனவே உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான கடினங்கள் நிறைந்த பணிகளை கூட எளிதாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெற முடியும். இதுவரையில் துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் ஒன்று சொல்ல மற்றவர்கள் வேறொன்றை புரிந்து கொண்டு பல்வேறு விதங்களான பிரச்சனைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த நிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு இந்த தருணத்தில் உங்களுடைய வார்த்தைகளில் தெளிவும் கவனமும் நிறைந்து இருக்கும் என்பதால், எனவே எல்லா விதமான காரியங்களையும் கனகச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடித்து நல்ல பல முன்னேற்றங்களையும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான தித்திப்பான தருணங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்ல பல வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் துளியளவான மாற்று கருத்தும் இல்லை. இந்த புதன் வக்கர காலகட்டத்தில் சனி பகவானின் வீடான கும்பம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான திரிகோணத்தில் வக்கரம் பெற்றிருப்பதால், புதன் சனியை சமகிரகமாக பார்க்கிறார் என்பதாலும், சனி புதன் பகவானை நட்பு கிரகமாக பார்ப்பதாலும், சனி பகவானின் சொந்த வீட்டில் ஆட்சி வீட்டில் புதன் வக்கரம் பெற்றிருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நன்மைகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் துளியளவான சந்தேகமும் இல்லை. இதுவரையில் சமூகத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள், கெட்ட பெயர்கள் என அனைத்தும் உங்களுடைய அறிவுத்திறனால், பேச்சு ஆற்றலால் மறைந்து உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம் என அனைத்தும் புதனின் வக்கர நிலை சஞ்சார அமைப்பு காரணமாக உயரும். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் புதனின் வக்கரம் காரணமாக தொழில்நுட்பம், தொழில் நுணுக்கம் நிறைந்த செயல்பாடுகளை விரைவாக செய்து முடித்து உங்களுடைய தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்களை அடைய முடியும். இந்த காலகட்டத்தில் புதிதாக ஒப்பந்தங்கள் நிறைய கிடைக்கும். உத்தியோகம் ரீதியாக அல்லது ஏதேனும் ஒரு விஷயத்திற்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் அபரிவிதமான அதீதமான வளர்ச்சிகளும் சாதகங்களும் புதனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நிறைய உண்டு. எனவே இந்த காலகட்டத்தில் நல்ல பல அற்புதமான அருமையான மாறுதல்களையும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாகவே நிறைந்து பெற முடியும். உங்களுடைய பணிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்களை, சிரமங்களை, கஷ்ட நஷ்டங்களை உடனடியாக நிவர்த்தி செய்து அவற்றில் முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் வக்கர நிலையில் இருக்கக்கூடிய புதன் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த தருணத்தில் நீங்கள் செயல்படக்கூடிய பல்வேறு விதங்களான விஷயங்களில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இனிதாக தித்திப்பாக சந்திக்க முடியும்.
புத்திக்கு வித்தைக்கு அறிவுக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் வக்கரகதியில் திரும்பியிருப்பதால் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை அதிவிரைவாக கணக்கச்சிதமாக ஸ்மார்ட்டாக செய்து முடிக்க முடியும். உங்களுடைய பேச்சிலும் செயலிலும் எண்ணங்களிலும் நிதானமும் பக்குவமும் வெளிப்படும் என்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். இந்த மாதிரியாக துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் வக்கர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நற்பலன்களை சரியாக நுணுக்கமாக நுட்பமாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான அடுத்த கட்ட உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும் என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை. அடுத்தபடியாக புதன் பகவான் மீனம் ராசியில் குரு பகவானின் வீட்டில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் நீச்சம் பெறுவதற்கு முன்னதாக சனி பகவானின் வீடான கும்பம் ராசியில் தற்போது வக்கரகதியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கி கொடுக்கிறார். நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் எதிர்பாராத விதத்தில் அற்புதமான அருமையான நல்ல பல வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் வக்கரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு வாரி வழங்குகிறார். துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் அவர் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கிறார். உங்களுக்கு விரயாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் கெட்டவனாக இருப்பதால் அவர் வக்கரம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் புதனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு பல்வேறு விதங்களான ராஜயோக பலன்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. புத்திக்கு அதிபதியாக வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானம் புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்கரம் பெறுவது மட்டுமில்லாமல் அங்கு சூரியன் சுக்கிரன் சனி ராகு போன்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. எனவே இந்த புதன் வக்கர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல பல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக நிறைந்து உண்டு. உங்களுக்கு விரையாதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியான புதன் வக்கரம் பெறுவதால் நிச்சயமாகவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான செலவுகளும் சுப செலவுகளாகவும் சேமிப்புகளாகவும் மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களையும் நல்ல பல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் வக்கர நிலையில் இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பல கிரகங்களோடு சேர்க்கை பெற்று கிரக கூட்டுச் சேர்க்கை யோகத்தை உங்களுக்கு அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான வீண் விரய செலவுகளும் சுப செலவுகளாக மாறக்கூடிய முதல் தர அதிர்ஷ்ட யோகத்தை அள்ளி வழங்குகிறார். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு புதனின் வக்கர நிலை காலகட்டம் காரணமாக விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான தடைகளையும் தாமதங்களையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் உடைத்தெறிந்து அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் சக்திகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் உங்களுக்கு நிறைந்து அள்ளிக் கொடுக்கிறார் வக்கர நிலையில் ஐந்தாம் இடத்தில் பயணிக்கக்கூடிய புதன். வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருப்பது மட்டுமில்லாமல் அறிவின் அதிபதியாக இருக்கிறார். எனவே உங்களுக்கு சமயோஜித புத்தியை அபரிவிதமாக அள்ளிக் கொடுப்பதால் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லா விதமான பணிகளையும் கணக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக எளிதாக செய்து முடித்து நன்மைகளையும் பண வரவுகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக நிறைய உங்களுக்கு கிடைக்கிறது. துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் புதன் பயணிக்கும் போது நற்பலன்களை அதிகம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு திரிகோணஸ்தானமான ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதன் பயணித்துக் கொண்டிருப்பதால், இன்னும் சொல்ல போனால் அவர் பல கிரகநிலைகளோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பல பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்து உண்டு. புதனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அதீதமான அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கிறது. வித்தைக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் நுட்பத்திற்கும் நுணுக்கத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனை பகை கிரகமாக பார்த்தாலும் சந்திரன் புதனை நட்பு கிரகமாக தான் பார்க்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் புதன் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அவர் வக்கர நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே நல்ல பல வளர்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டு. கணிதம், ஜோதிடம், செய்தித்தாள், மீடியா, பயந்த சுபாவம், பேச்சு திறன், நகைச்சுவை திறமை, மற்றவர்களுக்கு அறிவுரைகளை எடுத்துரைக்கும் ஆற்றல் என பல்வேறு விதங்களான திறமைகளை அளவற்ற அளவில் அள்ளி கொடுக்கக்கூடிய புதன் உங்களுக்கு அற்புதமான நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அபரிவிதமான முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உண்டு. எனவே உங்களுடைய வாழ்க்கை தரம் இந்த புதன் வக்கர காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உயர்வு நிலைக்கு செல்வதற்கான அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் நிறைய உண்டு. புதன் சாதகமற்ற நிலையில் இல்லாமல் உங்களுக்கு சாதகமான அற்புதமான அருமையான யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உடல் நல ஆரோக்கிய தொல்லைகள், தொந்தரவுகள் காணாமல் போகும். நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்தையும் எளிதாக முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அறிவு ஆற்றல்களையும் அதிநுட்பங்களையும் நுணுக்கங்களையும் உங்களுக்கு புதன் அள்ளி கொடுக்கிறார். துலாம் ராசியில் துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் வக்கரம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைய கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கஷ்ட நஷ்டங்கள், சாதகமற்ற சூழ்நிலைகளை நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பண வரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் சக்திகளையும் வக்கர நிலையில் பயணிக்கக்கூடிய புதன் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுடைய துலாம் ராசிக்கு சாதகமானவராக புதன் பகவான் இருந்தாலும் கூட புதன் வக்கர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானமான புத்தி ஸ்தானமான புத்திரஸ்தானமான திரிகோண ஸ்தானம் என்பது மட்டும் இல்லாமல் அங்கு பல கிரகங்கள் சேர்க்கை பெற்று உங்களுக்கு அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான அதிரடியான கிரக சேர்க்கை யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார் புதன். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதன் வக்கர நிலையில் பயணித்துக் கொண்டு பின்னோக்கி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானமான அவருக்கு வலுவான இடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மனதில் நினைத்த, திட்டமிட்ட, ஆசைப்பட்ட பணிகள் அனைத்தும் கண்டிப்பாகவே வெற்றி மேல் வெற்றி யோகங்களை நிறைந்து பெறும். நீங்கள் ஆசைப்பட்ட, எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த எல்லா விதமான நிகழ்வுகளும் நீங்கள் ஆசைப்பட்டபடியே கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் வக்கர நிலையில் ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய புதன் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானம் மிகவும் பலமுள்ளதாக மாறக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான சிக்கல்கள், தாமதங்கள், காரிய தடைகள், நெருக்கடிகள் என பல விதங்களான பிரச்சனைகள் கண்டிப்பாகவே அடித்து நொறுக்கப்பட்டு நல்ல பல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான அற்புதமான அருமையான தருணமாக இந்த புதன் வக்கர பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த புதன் வக்கர நிலை காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் தொடி தோல்விகளும் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நல்ல பல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களுக்கு உண்டு. புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் நீச்சம் பெறுவதற்கு முன்னதாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வக்கரம் பெறுவதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், கனவுகள், கற்பனைகள் என அனைத்தும் பரிபூர்ணமாக பூர்த்தியாகும். அபரிவிதமான பிரம்மாண்டமான கடினங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளை ஸ்மார்ட்டாக கணக்கச்சிதமாக இந்த தருணத்தில் வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான ஆற்றல்கள் புதன் பகவானின் வக்கர நிலை காரணமாக உங்களுக்கு கிடைக்கிறது.
உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தடைகளையும் தாமதங்களையும் வெற்றிகளின் படிக்கட்டுகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு வக்கர நிலையில் இருக்கக்கூடிய புதன் அள்ளி கொடுக்கிறார். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துலாம் ராசியைச் சேர்ந்த உங்களுக்கு வெற்றிக்கான நல்ல பல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் மிகச் சிறப்பாக அமைவதற்கான நீங்கள் ஆசைப்படக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும் என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை. உங்களுடைய தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்றவற்றில் பங்குதாரர்களால், மேலதிகாரிகளால், சக ஊழியர்களால் ஏற்பட்டுக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான நெருக்கடிகள், மன கஷ்டங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உடைத்தெறியப்பட்டு நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய தொழில் மற்றும் வியாபாரத்தில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் இனிதாக நிறைய கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய நிர்வாகத்தினர்கள், உயர் அதிகாரிகள் என அனைவருடைய பாராட்டுகளும் உங்களுக்கு வந்து குவியும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் அவர்களுக்கு திருப்திகரமாகவும் மகிழ்ச்சிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்திலும் அமையும். உணர்ச்சி வசப்படாமல், முன்கோபப்படாமல், பொறுமையுடனும் நிதானத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளில் செயல்பட்டு அற்புதமான அருமையான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எளிதாக உருவாக்கிக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களையும் சக்திகளையும் வக்கர நிலையில் ஐந்தாம் இடத்தில் நாலாம் இடத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய புதன் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு கல்வியில் நல்ல பல முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைத்து மதிப்பெண்களை அதிகம் பெற்று தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் வக்கர நிலையில் பயணிக்கக்கூடிய புதன் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு வாரி வழங்குகிறார். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் புதன் வக்கர நிலையில் இருப்பதால் அருமையாக, அற்புதமாக, இனிதாக நிறைய கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான குடும்ப பிரச்சனைகள் அற்புதமாக, அருமையாக, சிறப்பாக தீர்வுகளை காண்பதற்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒற்றுமை அதிகரிப்பதற்கும் ஏற்றதொரு காலகட்டமாக வக்கர நிலையில் இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பரிகாரம் என்று பார்க்கின்ற போது புதன்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யுங்கள்.